Vijay டிவியில் ஆங்கராகவும் வேலை பார்த்து கெரியரை துவங்கியவர் sivakarthikeyan. அதன்பின் திரைப்படங்களில் நடிக்க ஆசைப்பட்டார். நடிகர் dhanush நடித்த த்ரீ படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் நடித்தார். அதன்பின் மெரினா படத்தில் அவருக்கு ஹீரோ வாய்ப்பு கிடைத்தது. மரம் கொத்தி பறவை என சில படங்களில் நடித்தாலும் எதிர்நீச்சல் படம் இவரை கவனிக்க வைத்தது என்றும் சொல்லலாம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற திரைப்படங்கள் சிவகார்த்திகேயனை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்தது. இதனைத் தொடர்ந்து பல ஹிட் திரைப்படங்களை கொடுத்துள்ளார் sivakarthikeyan. மிகவும் குறுகிய காலத்திலேயே அவருக்கு முன்னால் சினிமாவிற்கு வந்த பல சீனியர் நடிகர்களையும் ஓரம் கட்டி முன்னேறினார். அமரன் பட வெற்றி சிவகார்த்திகேயனின் மார்க்கெட்டை உச்சத்திற்கு கொண்டு சென்று விட்டது. அந்த படம் முன்னூறு கோடி வரை வசூல் செய்துவிட்டது. அந்த படத்திற்கு பின் எழுபது கோடி சம்பளம் வாங்கும் நடிகராக sivakarthikeyan மாறிவிட்டார். தற்பொழுது ar murugadoss இன் madharasi படத்திலும் sudha kongaraவின் parasakthi படத்திலும் நடித்து வருகிறார் sivakarthikeyan. இவரின் அடுத்த படத்தை இயக்குனர் இயக்கப்போவது don பட இயக்குனர் cibi chakravarthy என்பதும் உறுதியாகியுள்ளது. இந்த படத்தில் தனது ஜோடியாக mrunal thakurஐ நடிக்க வேண்டும் என sivakarthikeyan ஆசைப்படுகிறாராம். எனவே அவரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கடந்த சில வருடங்களில் ரசிகர்களிடம் பிரபலமானவர் mrunal thakur. தெலுங்கில் துல்கர் சல்மானுடன் ஜோடியாக இவர் நடித்த சீதாராம் படம் இவரை ரசிகர்களிடம் பிரபலமாக்கிவிட்டது. எனவே இவரோடு ஜோடி போட்டு நடிக்க வேண்டும் என கோலிவுட்டில் சிம்பு, dhanush, sivakarthikeyan போன்ற பல நடிகர்களும் ஆசைப்படுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.